மனிதரில் புனிதர் புனித கன்னிமரியின் விண்ணேற்பு. பாப்பிறை 12ஆம் பத்திநாதர் கிபி 1554ஆம் ஆண்டில் கன்னிமரி ஆன்மாவோடும் உடலோடும் விண்ணகத்திற்கு எடுத்து செல்லப்பட்டார் என்ற திருச்சபையின் போதனையை விசுவாச சத்தியம் என்று அறிவித்தார். ஆன்மாவிலும் உடலிலும் கிறிஸ்துவினுடைய மகிமையில் பங்கு பெற்ற முதல் புனிதவதி கன்னிமரி என்பதை இத்திருநாள் நமக்கு உணர்த்துகின்றது. இவ்வுலகில் வாழும் நாம் விண்ணகத்திற்கு அடுத்தவர்களை பற்றி எப்பொழுதும் அக்கறை உள்ளவர்களாய் இருக்க வேண்டும் என்றும், இதயங்களை மேலே எழுப்பியுள்ளவர்களாய் வாழ வேண்டும் என்றும் இந்நூல் கற்பிக்கின்றது. இறைவனின் தாய் என்ற சிறப்புடன் கிபி 5ஆம் நூற்றாண்டின் வையத்திலிருந்து எபேசு நகரிலும் ரோமையிலும் நம் அன்னைக்கு ஆலயங்கள் எழுப்பப்பட்டிருந்தன என்பது வரலாற்று உண்மை. கிபி 370 அந்தியோக் நகரில் என்றும் கன்னிமரியான தேவனின் தாய்க்குரிய சிறப்பு திருவழிபாடுகள் நடைமுறையில் இருந்து வந்துள்ளன. அப்பொழுதெல்லாம் மரியாவின் வானக பிறப்பு என்ற தலைப்பில் மட்டுமே நிகழ்வுகள் நடைபெற்றிருக்கின்றன. மெல்ல மெல்ல இவ்விழாவுக்கு பிறந்த நாள் எனவும் துயில் கொள்ளல் எனவும் சென்றுவிட்டார் எனவும் விண்ணேற்பு எனவும் பெயர்கள் சூட்டப்பட்டன. கிபி 580இல் டூர்ஸ் நகரின் புனித கிரகரி பெருவிழா ஒன்று பிரான்சில் ஆண்டுதோறும் ஜனவரி நடுவில் இறைவனின் அன்னையின் பெயரால் நிகழ்ந்தது வந்ததை குறிப்பிடுகிறார். சிரியாவில் ஆகஸ்ட் திங்களில் கோடைக்கால பெருவிழாவாக அன்னையின் பெயரால் கொண்டாடப்பட்டு வந்தது. இது இப்படியே மேலை நாடுகளுக்கு பரவியது. கிபி 690இல் புனித ஆல்டெம் என்பவர் இங்கிலாந்தில் ஆகஸ்ட் திங்களில் அன்னையின் விண்ணகப் பெருவிழா என்று கொண்டாடப்பட்டு வந்ததாக குறிப்பிடுகிறார். எனவே மரியன்னை ஆன்மாவோடும் உடலோடும் விண்ணகத்திற்கு எடுத்து கொள்ளப்பட்டார் என்று விசுவாச சத்தியமாக அறிவிக்கப்பட்டது.
அண்மையில்தான் என்றாலும் இதற்கு அடிப்படை தொடக்க திருச்சபையில் விசுவாசிகள் மரியன்னையின் மறைவு பற்றி எவ்வளவு புனிதமாக கருதினர் என்பதும், ஆண்டுதோறும் பல்வேறு நாடுகளில் விழா எடுத்து கொண்டாடி வந்தார்கள் என்பதும் புலனாகின்றன. மக்களின் குரல் மகநேசனின் குரல் என்பதற்கு இது ஓர் எடுத்துக்காட்டு. புனித கன்னிமரி எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.